அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்னோட உறவுகள் வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடு மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சோறு வடித்து சோறு வடிச்சாச்சு உறவுகளே. இன்னைக்கு நேற்று வந்து நைட்டு செம்ம மழை நம்ம ஊரில். நைட்லாம் செம்ம மழை, இருபத்தோரு மழை என்ன அடிச்சாலும் விடிய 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 மழை தான் நேற்று நைட்டு வந்து. அப்புறம் வெ ஆ அடுப்பு வந்து வெளில நனைஞ்சு போச்சு உறவுகளே. அதனால் வீட்டுக்குள்ளே பற்ற வச்சேன். அன்னைக்கு வீட்டுக்குள்ளே பற்ற வச்சு சோறு வடித்து இன்றைக்கி என்ன புளிக்குழம்பு தான் உறவுகளே. இன்றைக்கி நான் வச்சேன். இன்றைக்கி என்ன முருங்கைக்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு, மல்லாட்டை பயிர், பச்சை மல்லாட்டை பயிர் போட்டு இன்றைக்கி புளிக்குழம்பு. அப்புறம் வந்து நாட்டுக்கோழி முட்டை நாலு வேக வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் இன்னைக்கு நம்ம வீட்டில் இதுதான் ஒரு இன்னைக்கு சாப்பாடு. இன்னைக்கு நான் உனக்கு உங்களுக்கு புளிக்குழம்பு காட்டுறேன். இங்கே பாருங்க உறவுகளே, உருளைக்கிழங்கு, மல்லாட்டை பயிறு எல்லாம் போட்டு இன்னைக்கு புளிக்குழம்பு. அப்புறம் அப்புறம் வந்து அவிச்ச முட்டை, அதுக்கப்புறம் சாதம். நாட்டுக்கோழி முட்டை உரிக்கிறோம் உறவுகளே. புது முட்டையாக நம்ம எடுத்தோம்னு வச்சுக்கே, அது புது முட்டையாக நம்ம எடுத்தோம்னு வச்சுக்க உறவுகளே, அது வந்து நமக்கு வந்து அப்படியே மாவு மாதிரி இருக்குது. ஆனால் இதே கோழி முட்டை விட்டு பொறுமையாக ஒரு இருபது நாள் பத்து நாள் கழிச்சு எடுத்தோம்னா நல்லா அழகாக உரியுது வேக வச்சோம்னா.
நேற்றுலாம் நம்ம ஊரில் செம மழை உறவுகளே. இந்த புளிக்குழம்பு நான் எப்படி வச்சேன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறம் வந்து தக்காளி, வெங்காயம், தக்காளி, பூண்டு, பெருங்காயத்தூள், புளி தேவையான அளவு, அப்புறம் வந்து மிளகாய்த்தூள், உப்பு எல்லாமே தேவையான அளவு, நம்ம வேணுங்கிற அளவு நம்ம போட்டுக்கணும். அப்புறம் முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, மல்லாட்டை பயிர் போட்டால் இன்றைக்கி புளிக்குழம்பு. வாங்க உறவுகளே சாப்பிட்லாம். கொல்லைக்கு கிளம்பணும் உறவுகளே, நேரம் ஆகுது. சாப்பாடு வந்து வெயிட்டிங். வாங்க உறவுகளே சாப்பிட்லாம். என்னோட உறவுகள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள். இது எனக்கு. எப்பொழுதும் இந்த மாதிரி மண் சட்டியில் அடுப்புலேயே சமைச்சு அடுப்புலேயே சமைக்காட்டினாலும் பரவாயில்ல, மண் சட்டியில் இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள் உறவுகளே, சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். வாங்க உறவுகளே சாப்பிடலாம். இது எனக்கு, நான் சாப்பிட போகிறேன். கோழி பண்ணையில் வர வேலை இருக்குது உறவுகளே. நேற்று வர செம மழையா, என்ன கண்டிஷன் தெரில, போகணும் அப்புறமேல் தான். நான் உப்புலாம் போட்டோன்னே கரெக்டாக போட்டுருவேன். Okay bye.